ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் சப்பாணிப் பருவம் பாடல் இரண்டு.
பொய்வந்த நுண் இடை நுடங்க கொடிஞ்சி புலம் தேரொடு அமரகத்து. பொன் வேறு வில்லியை எதிர்ப்பட்ட ஞான்று அம்மை பொம்மல் முலை மூன்றில் ஒன்று. கைவந்த கொழுநரொடும் உள்ள புணர்ச்சிக் கருத்தான் அகத்து ஒடுங்க. கவிழ் தலை வணக்கொடு முலைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கு அமுதம் ஊற்ற. மெய்வந்த நாணினொடு நுதல் வந்து எழும் குறுவியர்ப்பினொடு உயிர்ப்பு வீங்கும். விம்மிதமுமாய் நின்ற உயிர் ஓவம் என ஊன்றுவில் கடை விரல் கடை தழீஇ. தைவந்த நாணினொடு தவழ்தந்த செம்கைக் கொடு சப்பாணிக் கொட்டி அருளே. தமிழொடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணிக் கொட்டி அருளே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, இல்லை என்று சொல்லும்படியாகச் சிறுத்த இடை அசைய, தங்க தாமரை ஆபரணத்தால் அலங்கரிக்கப்பட்ட உங்கள் பிரகாசமான தேரில் சவாரி செய்து நீங்கள் சிவனுடன் போர் புரியச் சென்றீர்கள். போர்க்களத்தில் பொன்மலையை வில்லாகக் கொண்ட சிவபெருமானை நேரிற் கண்டபொழுது, அன்னையே! நின் பொலிவாகிய தனங்களில் மூன்றில் ஒன்று உங்களது ஒழுக்கம் சார்ந்த கணவருடன் உள்ளம் புணர்ந்துள்ள கருத்தினால் நெஞ்சினுள் மறைந்தது. குனிந்த தலைவணக்கத்துடன் ஒரு அமிர்தம் போன்ற பக்க பார்வையுடன் நீங்கள் அவரை இனிமையாகப் பார்த்தீர்கள், வெட்கப்பட்டீர்கள். உண்மையாகத் தோன்றிய நாணத்துடனும், நெற்றியில் புலப்பட்ட சிறிய வியர்வை துளிகளுடனும் நீங்கள் பெருமூச்சு விட்டீர்கள். வியப்புடனும், மகிழ்ச்சியுடனும் உயிரோடு வந்த ஒரு ஓவியம் போல் நின்று இருந்தீர்கள். நீங்கள் ஊன்றியிருந்த வில்லின் கூர்மையான நுனிகளை உங்களது விரல்களினால் தழுவி நாணத்துடன் தடவி மகிழ்ந்தீர்கள். தாயே! அங்கயற்கண்ணி, ஒப்பற்ற உனது அழகான கைகளைக் கொட்டி விளையாடி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். பண்டைய மதுரையில் தமிழுடன் பிறந்து வளர்ந்த ஒரு அழகான கொடியே, கைகளைத் தட்டி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, with your thin waist, you rode on your bright chariot, adorned with golden lotus ornaments, and went to war with Shiva. On the battlefield, when you saw Lord Shiva, who carries golden Meru mountain as his bow, your third breast disappeared.
Your mind fell in love with your ethical husband, and he entered into your heart. You bowed to him shyly, and your heart was filled with joy. You looked at him sweetly, with a nectar-like side glance, with a bowed head, and felt shy. You sighed with embarrassment that appeared really, and small drops of sweating covered your forehead. You stood like a painting that came alive with wonder and joy. You kept feeling the sharp corners of your bow with your fingers. Oh, Goddess Angayarkanni, come and clap your beautiful hands and grant us your grace. You are a beautiful creeper, born and raised with Tamil in ancient Madurai. Clap your hands and grant us your grace.